எல்லோருக்கும் வணக்கம். நான் உங்கள் Jeni. Welcome to Jeni's world. இன்னைக்கு நம்ம ரவா பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நமக்கு இட்லி தோசைக்கு ஒரு ஆல்டர்னேட்டிவாக இது இருக்கும். காலமே பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசை மாவு இல்லைன்னு சொன்னால் இதை நம்ம உடனே ரெடி பண்ணலாம். 15 to 20 மினிட்ஸில் நமக்கு இந்த மாவு ரெடி ஆயிரும். அடுத்த 10 மினிட்ஸில் நம்ம இதை சுட்டு எடுத்துடலாம். ஸோ இது வரைக்கும் நீங்கள் ஜெனிஸ் வேர்ல்டை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னு சொன்னால் சப்ஸ்கிரைப் பண்ணி, ஷேர் பண்ணி, லைக் பண்ணி என்னை சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ நம்ம ரவா பணியாரம் எப்படி சுடலான்னு பார்க்கலாம் வாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இட்லி தோசைக்கு பதிலாக இந்த மாதிரி ரவை பணியாரம் செஞ்சால் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு நான் 2 கப் ரவை எடுத்துக்கிறேன். இதுக்கு நீங்கள் சூஜி ரவா எடுத்துக்கிட்டீங்கன்னு சொன்னால் கரெக்டாக இருக்கும். நம்ம இப்போ 2 கப் ரவை செய்யும்போது நமக்கு ஓரளவுக்கு கணிசமான பணியாரம் கிடைக்கும். 1 கப் ஃபைனாக சாப் பண்ண வெங்காயத்தை எடுத்துக்கிறேன் நான். நீங்கள் பொடியாக கட் பண்ணால் உங்களுக்கு இது ரொம்பவே கரெக்டாக வரும். அரை கப் கேரட்டை நான் துருவி எடுத்துருக்கிறேன், அதை சேர்த்துக்கிறேன். பொடியாக நறுக்கின பீன்ஸை சேர்த்துக்கிறோம். இது கூட நான் ஒரு அரை கேப்சிகமாக பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன தக்காளியையும் பொடியாக நறுக்கி நம்ம சேர்த்துக்கலாம். 5 பச்சை மிளகாவை பொடியாக நறுக்கி சேர்த்துக்கிறேன். இது கூட பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழையும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ரவை கூட மிக்ஸ் பண்ணி எடுத்துக்க போகிறோம். நீங்கள் ஈவனாக மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கோங்க. 1 டீஸ்பூன் பெருஞ்சீரகம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்து கூட நான் 1 கப் தயிர் சேர்த்துக்கிறேன். தயிர் ரொம்ப புளிக்கணும்னு அவசியம் இல்லை, ஓரளவுக்கு லைட்டு புளிப்பாக இருந்தாலும் ஓகே. கட்டி தயிராக இருக்கும்போது நல்லாயிருக்கும். இந்த தயிரோட நம்ம ரவையை வந்து நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி வைக்க போகிறோம். இதை மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு 20 நிமிஷம் வைக்க போகிறோம். இந்த மாதிரி தயிரில் மிக்ஸ் பண்ண பிறகு நான் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம மிக்ஸ் பண்ணுவோம். நமக்கு இன்னும் தேவையான கன்சிஸ்டன்சியில் கிடைக்கல, ஸோ நான் இன்னும் ஒரு அரை கப் தண்ணி சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு அரை கப்லேயும் நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா நீங்கள் ரொம்ப நிறையா சேர்த்துட்டிங்கன்னு சொன்னால் நமக்கு ரொம்ப தண்ணியாயிரும். அதனால் எந்த கன்சிஸ்டன்சியில் வேணுங்கிற அளவுக்கு நம்ம வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சி வர்ற வரைக்கும் நம்ம தண்ணி ஊற்றி சேர்த்துக்கிட்டோம். இதை அப்படியே நம்ம ஒரு 20 நிமிஷம் ஊற விடலாம். ஊறினதுக்கப்புறம் இது கொஞ்சம் கட்டியாகும். நமக்கு தேவை இருந்தால் நம்ம தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போதைக்கு இது போதும். இதை அப்படியே நான் 20 மினிட்ஸ் விட்டுறேன். தாளித்து எடுத்துக்க போகிறோம். நான் 2 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் எடுத்துக்கிறேன்.
1 டீஸ்பூன் கடுகு, அரை டீஸ்பூன் உளுத்தப்பருப்பு, ஒரு கை போல் கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் காயப்பொடி. ஸ்டவ் அணைச்சிடலாம். சூட்டில் ஒரு 1/4 டீஸ்பூன் மஞ்சள் சேர்த்துக்கோங்க. தாளிச்சதை அப்படியே ரவையில் கொட்டிடுங்க. இந்த ஊற வச்சிருக்க ரவையில் நம்ம கொட்டிடுறோம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு இப்போ நம்ம பணியாரம் செய்யலாம். நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துட்டோம். இப்போ நம்ம பணியாரம் சுட்டு எடுக்கலாம். இந்த கன்சிஸ்டன்சியில் இருக்குது நமக்கு. இதை விட தண்ணியாக இருந்தால் நல்லா இருக்காது, கரெக்டாக இருக்கட்டும். இந்த மாதிரி பார்த்துக்கோங்க. பணியாரக்கல் நல்லா சூடாக இருக்குது. இப்போ நம்ம பணியாரம் சுடலாம். நிறைய போடாதீங்க, வேகாது. கொஞ்சம் கொஞ்சமாக நீங்கள் அப்படியே எல்லா குழிக்குள்ளேயும் அப்படியே ஈவனாக ஊற்றி விடுங்க. இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் மாற்றி போட்டுட்டோம். இன்னும் ஒரு 3 நிமிஷத்தில் நம்ம இதை அப்படியே எடுத்துடலாம். நம்முடைய சுவையான பணியாரம் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம ரவை பணியாரம் எப்படி செய்யலான்னு பார்த்தோம். பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு இது டிஃப்ரெண்ட்டாக, அதே நேரத்தில் நம்ம வெஜிடபிள்ஸ்லாம் சேர்ந்துருக்கிறதுனால ரொம்பவே ஹோல்சம் ஃபுட்டாக இருக்கும். இந்த மாவை 20 மினிட்ஸ் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டு நம்ம ஒரு 10 மினிட்ஸில் இதை வந்து ரெடி பண்ணிடலாம். இது கூட தேங்காய் சட்னி வச்சு சாப்பிட்டா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி வந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப நன்றி. வணக்கம்.